ரெண்டு சின்ன பசங்க ஒரு சுடுகாட்டுக்கு பக்கத்துல இருக்க ஆரஞ்சு மரத்துல இருந்து ஒரு கூடை நிறைய ஆரஞ்சு பழத்தை பறிக்கிறாங்க. அதுல ஒருத்தன், டேய் இந்த பழத்தை இப்படியே வச்சிருந்தா யாராவது நம்ம கிட்ட இருந்து பாதி வாங்கிப்பாங்க, நம்ம இந்த சுடுகாட்டுக்குள்ள போய் ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றான். சரின்னு ரெண்டு பேரும் அங்க போய் பார்த்தா அந்த கேட்டு பூட்டி இருக்கு. இருந்தாலும் அவங்க அந்த கேட்டை ஏறி குதிச்சு உள்ள போகும்போது கூடையில இருந்த ரெண்டு ஆரஞ்சு பழம் அந்த கேட்டு கிட்ட விழுந்துருது. கூட நிறைய ஆரஞ்சு பழம் இருக்கிற ஆர்வத்துல அந்த ரெண்டு பசங்களும் சரி இதை கடைசியா பாத்துக்கலாம் அப்படின்னு உள்ள ஓடிடுறாங்க. அப்போ நல்லா குடிச்சிட்டு போதையில இருக்க ஒருத்தர் அந்த வழியா வரும்போது இந்த பசங்க உனக்கொன்னு எனக்கொன்னு உனக்கொன்னு எனக்கொன்னு அப்படின்னு பிரிச்சுட்டு இருக்க சத்தத்தை கேட்டு பயந்து அங்கிருந்து ஓடிடுறாரு. அப்போ அந்த வழியா ஒரு சாமியாரை பார்த்ததும் ரொம்ப பயந்துட்டே அவர்கிட்ட, ஐயா கடவுளும் சாத்தானும் பிணங்களை பங்கு போடுறத உங்ககிட்ட காமிக்கிற வாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த சாமியாருக்கு இந்த போதையில இருக்கவர் சொல்றதை நம்ப முடியலனாலும் ரொம்ப அடம் பண்ணி கூப்பிடுறதுனால கூட வராரு. அவங்க அந்த கேட்டு கிட்ட வரும்போதே உனக்கொன்னு எனக்கொன்னு உனக்கொன்னு எனக்கொன்னு அப்படின்னு சத்தம் கேக்குது. திடீர்னு அந்த சத்தம் அமைதியாயிட்டு, ஆமா அந்த கேட்டு கிட்ட இருக்க ரெண்டு யாருக்கு அப்படின்னு சொன்னதும் இன்னொரு குரல், சரி அப்ப நீ ஒண்ணு நான் ஒண்ணுன்னு இப்பவே உரிச்சு சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்டதும் அந்த சாமியாரும் போதையில இருக்கவரும் ஐயோ நாங்க இன்னும் சாகல அப்படின்னு அங்கிருந்து விழுந்தடிச்சுன்னு ஓடிடுறாங்க.